நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் மூன்று புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்களுக்கு அதிக வேலையுள்ள நாட்களாக இருந்தாலும் உடல் நலம் நன்றாக இருக்கும். நீங்கள் ஒருவரிடமிருந்து கடன் திரும்ப கேட்பீர்கள். இப்போது வரை அவர் உங்கள் பேச்சை தவிர்த்து கொண்டிருந்தார் என்றால் இன்று அவர் பேச்ச கூட இல்லாமல் உங்களிடம் பணத்தை திருப்பி தர முடியும். குடும்ப பொறுப்புகள் கூடும். மனதில் டென்ஷன் ஏற்படுத்தும். காதல் தேவன் உங்கள் மீது காதல் கண்ணை வீசப் போகிறார். உங்களை சுற்றி நடப்பதை கணித்து செயல்பட வேண்டியது மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டியது. நீங்கள் உங்கள் துறையில் சிறப்பாக செய்ய விரும்பினால் உங்கள் வேலையை நவீனத்துடன் கொண்டு வர முயற்சிக்கவும். இதனுடன் புதிய தொழில்நுட்பத்துடன் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் வீட்டின் சிறிய உறுப்பினர்களுடன் ஒரு பூங்கா அல்லது வணிக வளாகத்திற்கு செல்வதற்கு